Hi friends, welcome to MKU family. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, நான் வந்து தக்காளி சாதம் செய்ய போகிறேன். நான் எனக்கு தெரிஞ்ச மாதிரி தான் செய்ய போகிறேன். ஓகேங்களா? எப்படி இருக்குது சொல்லிவிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஒரு லைக் போட்டுக்கோங்க ப்ளீஸ். ஓகேங்களா? வாங்க செய்யலாம். இதில் என்னென்னா வந்து தக்காளி வந்து வதக்கலாம். வதக்க ரொம்ப டைம் எடுக்கும். சரி, நம்ம கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக செஞ்சுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு தக்காளி மட்டும் அரைச்சி ஊற்றிட்டு அப்படியே நம்ம குக்கரில் போட்டுடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு வெங்காயம் போதும், ஏன்னா வந்து கொஞ்சம் தான் செய்ய போகிறேன். சும்மா ஒரு 1.25 டம்ளர் 1.5 டம்ளர் கிட்ட தான் அரிசி போட்டிருக்கேன். அதனால் ஒரு வெங்காயம் போதும். யாருக்கெல்லாம் தக்காளி சாதம் பிடிக்கும்னு கமெண்ட் பண்ணிவிடுங்க. ஏன்னா இது வந்து சிம்பிளாக ஈஸியாக செய்கிற ஒரு ரெசிபி. அதனால் யாருக்கெல்லாம் இது பிடிக்கும்னு சொல்லிவிட்டு மறக்காமல் தயவு செஞ்சு கமெண்ட் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். வெங்காயம் நறுக்கியாச்சு. இப்போ அடுத்து தக்காளி கட் பண்ணி போட்டுக்கலாம். நம்ம வந்து தக்காளி அரைச்சி தான் சேர்த்துக்க போகிறோம். அதனால் ஒரு 4 நாளாக கட் பண்ணி அப்படியே போட்டுக்கலாம். தக்காளியோட கொஞ்சமாக மஞ்சத்தூள், சாரி கொஞ்சம் மிளகாத்தூளும் போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் கொஞ்சம், கொஞ்சம் மிளகாத்தூள், மஞ்சத்தூள் வந்து கொஞ்சம். இந்த மிளகாத்தூள் மஞ்சத்தூள்லாம் தக்காளியில் போட்டுட்டு அரைச்சிக்கலாம். ஓகே, எப்படி இருக்குன்னு பார்ப்போம். அரைச்சாச்சு. நல்லாவே அரைஞ்சிச்சு. போதும், இந்த அளவுக்கு போதும். குக்கர் வச்சுக்கலாம். வச்சுட்டு குக்கர் காஞ்சதும் எண்ணெய் ஊற்றிக்கலாம். தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிப்போம். இப்போது கொஞ்சமாக சோம்பு போட்டுக்கலாம். கொஞ்சம் கடுகும் போட்டுக்கலாம். இதோட கொஞ்சம் கருவேப்பிலை, அவ்வளோதான். இதை போட்டுட்டு இப்போ வெங்காயமும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கணும். இந்த ஸ்டேஜில் ஒரே ஒரு பச்சை மிளகா போட்டுக்கலாம். எல்லாத்துலேயுமே பச்சை மிளகா சேர்த்தா கொஞ்சம் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும்.
இப்போது கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நம்ம கொஞ்சம் நிறைய கூட சேர்த்துக்கலாம், நல்லது தான். இப்போ வெங்காயம் வந்து வதங்கிட்டுருக்கு ஃப்ரெண்ட்ஸ். வெங்காயம் வதங்கட்டும், ஓகேங்களா? தக்காளி வந்து அரைச்சி வச்சுருக்கேன், அதனால் இதையே நம்ம ஊற்றிக்கலாம். இப்போது வதங்கினதும் ஊற்றிட்டு கலரி விட்டுக்கலாம். ஆல்ரெடி இதில் வந்து நம்ம மிளகாத்தூள் கொஞ்சம் போட்டிருக்கோம். அதில் வந்து பச்சை மிளகா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் போட்டிருக்கோம். அதனால் ரொம்ப காரம் சேர்க்காம இதுவே போதுமானது தான். வேணும்னா கொஞ்சமாக போட்டுக்கலாம் மிளகாத்தூள், இதுவே நல்லா தான் இருக்கும். இப்போ அரைச்சி வச்சு தான் ஊற்றிக்கலாம்.
ஏடிஎம் மையத்திற்குள் நுழைந்த அந்த வடமாநில நபர் பணம் எடுக்குமிடத்தில் தகரம் ஒன்றை வைத்துவிட்டு சென்று விடுகிறார்.
அரைச்சி வச்சு தான் ஊற்றிட்டு
இதனையடுத்து ஏடிஎம் கார்டை பயன்படுத்தும் வாடிக்கையாளர்கள் பின் நம்பர் பயன்படுத்தியும் பணம் வராமல் வேதனைப்படுவதுடன் மீண்டும் ஏடிஎம் மையத்திற்கு தகரை வைத்துவிட்டு பணத்தை கொடுக்காமல் இருப்பது தெரிவந்தது. பல மாதங்களாக
ஊற்றியாச்சு. இப்போ நம்ம வந்து சொன்ன மாதிரி கொஞ்சமாக தேவைப்பட்டால் மிளகாத்தூள் போட்டுக்கலாம்னா கொஞ்சமாக போட்டுக்கலாம்.
போலீசார் தேடி வருகிறார்கள். மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி அருகே நாட்டாமங்கலம் அரசு நெல் கொள்முதல் நிலையத்தில் கொள்முதல் பணியில் ஈடுபட்டதை எதிர்த்து சாலை மறியலில் ஈடுபட்ட விவசாயிகளுக்கு போலீசார் குண்டுகளால் கைது செய்தனர். கொள்முதல் நிலையத்தில் மனதோடு நெல் கொள்முதல்
கொஞ்சம் வந்து பச்சை ஸ்மெல் போகணும். பச்சை ஸ்மெல் போகிறதுக்கு கொஞ்ச நேரம் வந்து வதங்கட்டும். பச்சை ஸ்மெல் போனதுக்கப்புறமா நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். எவ்வளோ தண்ணி அளவுன்னு நான் சொல்கிறேன்.
உயர்கல்வித்துறைக்கு.
ஸ்மெல் வந்து போகணும், பச்சை ஸ்மெல்லு. நான் ஆல்ரெடி வந்து அரிசி ஊற வச்சுட்டேங்க. ஊற வச்சு ஒரு 3/4 மணி நேரம் இருக்கும். ஊறினா தான் கொஞ்சம் நல்லா இந்த அரிசி வரும். அதனால் வந்து அரிசி முன்னாடியே ஊற வச்சுட்டேன். இப்போ இந்த அரிசி தண்ணியே வந்து நான் ஊற்றிப்பேன். ஏன்னா நல்ல தண்ணி ஊற்றி தான் வந்து நம்ம ஊற வைக்கிறோம். அப்போ இந்த அரிசியை வந்து எத்தனை டம்ளர் தண்ணி ஊற்றுறோமோ அதில் வந்து இந்த தண்ணியை ஊற்றி நம்ம செஞ்சால் இன்னும் நல்லா தான் இருக்கும். நான் வந்து ஒரு டம்ளர் அரிசிக்கு 2 டம்ளர் தண்ணி ஊற்றுவேன். இது வந்து 1.5 டம்ளரு. அப்போ 3.75 டம்ளர் தண்ணி ஊற்றிட்டு நம்ம விசில் போட்டுக்கலாம். நான் வந்து இந்த டம்ளரில் தான் வந்து அரிசி ஊற வச்சேன். அதனால் நம்ம அரிசியில் இருக்க தண்ணியை இந்த டம்ளர்லேயே ஊற்றிக்கலாம். அளவுப்படி ஒரு 3.75 ஊற்றினா கரெக்டாக இருக்கும். 1 2. இப்போது அரிசியில் ஊற வச்ச தண்ணி 2 டம்ளர் தான் வந்துச்சு. நம்ம எக்ஸ்ட்ரா இந்த தண்ணியை ஊற்றிக்கலாம். 3.
சென்னை ரெட்டேரியில் பொதுமக்களை அச்சுறுத்தும் விதமாக கார் வாடகை
இது வந்து 3/4 டம்ளர் இருக்கும், சரிங்களா? இது ஒரு 3/4 டம்ளர், அவ்வளோதான்.
ஓலையும்
3.75 டம்ளர் தண்ணி ஊற்றியாச்சு. இப்போது இது வந்து உப்பு போட்டுடலாம். தேவையான அளவு உப்பு போட்டுடலாம். பாருங்கள், தேவையான அளவு உப்பு. நல்லா கிண்டி விட்டுக்கலாம். நல்லா கொதிக்கணும். நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா நம்ம வந்து அரிசி போட்டுக்கலாம். நல்லா கொதிச்சு அரிசி போட்டு ஒரு 3 விசில் போதும் தான். 3 விசில் போனதும் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம சாப்பிட ஆரம்பிச்சிடலாம்.
தடுக்கும் போது.
அதுதாங்க, நம்ம வந்து உப்பு போட்டு நல்லா கலரி விட்டாச்சு. இப்போ நல்லா கொதிச்சதுக்கப்புறமா உப்பு காரம் பார்த்துட்டு நம்ம அரிசி போட்டுக்கலாம், சரிங்களா? நல்லா கொதிக்கட்டும். இப்போ வந்து தக்காளி சாதத்துக்கு தண்ணி வந்து கொதிக்க போது நம்ம இது பார்த்துடலாம். அதுக்கப்புறம் வந்து எண்ணெய் ஊற்றிட்டு அப்பளம் பொரிக்க போகிறோம். தக்காளி சாதத்துக்கு ஏதாவது சைடிஷ் வேணும்ல, அதனால் எண்ணெய்.
இது பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காங்க.
அதுதான். இப்போ வந்து தண்ணி கொதிச்சிருச்சு. நம்ம வந்து அரிசி போட்டுக்கலாம்.
போட்டு
உப்பு காரம் பார்த்துட்டோம், எல்லாமே கரெக்டாக தான் இருக்குது. அதனால அரிசி போட்டுக்கலாம்.
என்ன சொல்லிக்கிட்டே எழுதுறியா?
சொல்லிட்டு ஆவஸ் இது
என்ன பேர் இதுல? இதுக்கெல்லாம் பேர் என்ன? என்ன இதுக்கு என்ன அர்த்தம்?
இக்கு பிளஸ் அக்கா, இங்கு பிளஸ் அங்கா, இச்சி பிளஸ் அச்சா, இஞ்சி பிளஸ்
அவ்வளோதாங்க, அரிசி போட்டாச்சு. இப்போது நம்ம வந்து விசில் போட்டு வச்சிடலாம். இந்த பக்கம் வந்து அப்பளம் வறுத்துக்கலாம். அப்பளம் வறுத்துக்கலாம். எண்ணெய் வந்து காஞ்சிருச்சு.
இதை எதுவுமே டஸ்ட்பின்ல தட்டிட்டு வா. அப்படியே எடுத்துன்னு போ. விழாத.
ஃபஸ்ட்டு விசிலே இப்போ தான் வந்திருக்கு. 3 விசில் வந்ததும் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம வந்து இறக்கிடலாம். சாப்பாடு ரெடி, தக்காளி சாதம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தக்காளி சாதம் எப்படி செய்யுதுன்னு பார்த்தாச்சு. சாப்பிட போகிறோம். பாய்.